முருகப்பெருமானின் வேலை வழிபட்டாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா வேல் தரிசனம் செய்வதோ அதே மாதிரி முருகனை வந்து அடிக்கடி போய் கும்பிட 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 உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அறுபடை
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வேலை கிடைக்க வேண்டும் என்று பகிரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லோருமே வந்து இப்போ சென்னையை சார்ந்த நபர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வந்து மத்திய கைலாஸ் அடையாறு அங்கே வந்து ஒரு சனி ப்ளஸ் கேது அது சேர்ந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் உருவம் பாதியும் விநாயகர் உருவம் பாதியும் இருக்கக்கூடிய ஆதி அந்த பிரபு அப்படிங்கிற அந்த இறைவனை நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு நம்பரையும் நான் சொல்கிறேன், four five four five four five. இது உங்களுடைய வீட்டு அருகே இருக்கக்கூடிய அயன் வண்டி யாராவது வச்சுருக்காங்க, அயன் பண்ணுறவங்க அவங்களாம் வந்து சனி காரகத்துவத்தில் வருவாங்க. அவங்க வந்து நிலக்கரி வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வயசு எவ்வளவோ அந்த வயசுக்கு ஏற்ற வந்து கிலோ கணக்கில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக அவங்களுக்கு வந்து நிலக்கரி வாங்கி கொடுக்குறீங்களோ உங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும்.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீகம் கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. ஒரு நபராக இருக்கக்கூடியவர்கள், அது ஆணாக இருந்தாலும் இன்றைக்கி பெண்ணாக இருந்தாலும், வேலையில் இருந்தால்தான் அவர்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதை அப்படிங்கிறதே இருக்குது. இன்றைக்கி வந்து நிறையா வேலை இழப்புகள் அப்படிங்கிறதோ அல்லது அன் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நிறையா வந்துருச்சு. மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய இந்திய நாட்டிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு வந்து ஆயிரம் பேர் அல்ல லட்சம் பேர் அப்ளை பண்ணுற அளவுக்கெல்லாம் இருக்குது. ஈவன் வந்து நமக்கு வந்து அரசு வேலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய காம்படிஷன் இருக்குது. ஈவன் தனியார் நிறுவனத்துலேயும் வந்து ஏகப்பட்ட வந்து போட்டிகள் வந்து அதிகமாக இருக்குது. வேலையை வந்து ஈஸியாக வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அந்த மாதிரியான இதுவுமே இருக்குது. காம்படிட்டிவ் வேர்ல்டில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அதில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது வேலை இழப்பு நடைபெற்றவர்கள், வேலை கிடைக்க வேண்டும் என்று பகிரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லோருமே வந்து இப்போ சென்னையை சார்ந்த நபர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வந்து மத்திய கைலாஸ் அடையாறு அங்கே வந்து ஒரு சனி ப்ளஸ் கேது அது சேர்ந்த மாதிரி ஒரு ஆஞ்சநேயர் உருவம் பாதியும் விநாயகர் உருவம் பாதியும் இருக்கக்கூடிய ஆதி அந்த பிரபு அப்படிங்கிற அந்த இறைவனை நீங்கள் வழிபட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வேலையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, உங்களுக்கு வந்து ஒரே கம்பெனிலேயே நீங்கள் பத்து வருஷமாக இருந்தும் வந்து அதுக்கான ஊதியம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு செல்லுங்கள். அந்த இறைவனின் புகைப்படத்தை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு கூட நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் வால்பேப்பராக வைக்கலாம், ஸ்க்ரீன் பேப்பராக வைக்கலாம், இல்லை உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக கூட வைக்கலாம், இல்லை நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட அதை பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்கள் ஒட்டி வைக்கலாம், உங்கள் டேபிளில் வைக்கலாம். அந்த அளவுக்கு அவர் சக்தி வாய்ந்தவர். ஏன்னா ஆதி அப்படின்னா ஆரம்பம், அந்தம் அப்படின்னா முடிவு. இவங்க ரெண்டு பேரை கும்பிட்டோம்னாலே நமக்கு வந்து மிகப்பெரிய அளவு சக்தி கிடைக்கும், வேலையும் கிடைக்கும். அப்புறமா வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு நம்பரையும் நான் சொல்கிறேன், four five four five four five. இதெல்லாம் சேர்த்தே எழுதணும் அல்லது சொல்லணும். ரீச் ரீச் ரீச்னு ஒரு சுவிட்ச் வேர்டு இருக்குது. அந்த ரீச் நம்ம சொன்னனாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக எந்த வேலை நம்ம தேடிட்டு இருக்கோமோ அந்த நிறுவனத்தில் போய் என்ன போஸ்டிங்க்கு ரீச் ஆகணுமோ, மேனேஜர்னால் மேனேஜர், இல்லை வந்து நம்ம வந்து ஒரு ஆ ஆஃபீஸ் கிளர்க்குனா கூட ஆஃபீஸ் கிளர்க்கு, அல்லது வந்து ஒரு ஜிஎம் கேடரோ அல்லது வந்து ஒரு சூப்பர்வைசர் கேடரோ, எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் ரீச் பண்ணணுமோ அந்த ரீச்சுன்னு சொல்கிறது அவ்வளோ சுவிட்ச் வேர்டு வந்து பிரமாதமாக வேலை செய்யும். இந்த எண்ணும் பிரமாதமாக வேலை செய்யும். இது எல்லாமே பச்சை கலரில் எழுதணும். எப்போவுமே வந்து அபாண்டன், செழிப்பு இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து பச்சை கலரை பயன்படுத்தணும். ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களுக்கு ப்ளூ கலர் யூஸ் பண்ணணும். டிசீஸ் மற்றும் வந்து ஃபாஸ்ட் ரெக்கவரிக்கு வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணணும். ஸோ வேலை கிடைப்பதற்கு வந்து நம்ம அதே மாதிரி வந்து பரிக்கல் நரசிம்மரையும் கும்பிடலாம். நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லபடியான ஒரு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தையும் செய்யலாம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டு அருகே இருக்கக்கூடிய அயன் வண்டி யாராவது வச்சுருக்காங்க, அயன் பண்ணுறவங்க அவங்களாம் வந்து சனி காரகத்துவத்தில் வருவாங்க. அவங்க வந்து நிலக்கரி வாங்கி கொடுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வயசு எவ்வளவோ அந்த வயசுக்கு ஏற்ற வந்து கிலோ கணக்கில் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். முப்பது கிலோனா கூட முப்பது கிலோ வாங்கி கொடுக்கலாம். அப்படி முப்பது கிலோ வாங்கி கொடுக்க முடியலைன்னா கூட உங்களுக்கு முப்பது வயசுனா மூணு கிலோவாவது வாங்கி கொடுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு கிலோவாவது வாங்கி கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக அவங்களுக்கு வந்து நிலக்கரி வாங்கி கொடுக்குறீங்களோ உங்களுக்கு சீக்கிரமாக வேலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து சாலையோரத்தில் தெருவோரத்தில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்கள், திருநங்கைகள், இந்த மாதிரியான நபர்களுக்கும், அப்புறமா குப்பை பொறுக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாமே உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதற்கு வழிவகைகள் கிடைக்கும். ஊனமுற்ற நபர்கள், மாற்றுத்திறனாளிகள், சன்னியாசிகளுக்கு உதவி செய்தாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேலை கிடைக்கும். வேலை என்பதே வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானின் வேலை வழிபட்டாலே உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா வேல் தரிசனம் செய்வதோ அதே மாதிரி முருகனை வந்து அடிக்கடி போய் கும்பிட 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 உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அறுபடை வீடுகளுக்கு சென்றாலும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நல்லதே வந்து உங்களுக்கு நடக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.